Aura Devotional நண்பர்களுக்கு வணக்கம். நாம் பஞ்சாங்கம் அப்படின்றத இந்த ஜோதிடத்தில் கேள்விப்பட்டிருக்கோம். அது வந்து ஐந்து அங்கங்களை கொண்டிருக்கிறது. நாலு நட்சத்திரம், யோகம், திதி, கர்ணம் அப்படின்னு அதில் வகைப்படுத்தப்பட்டிருக்கும். அது ஒவ்வொரு வருடமும் அந்த பஞ்சாங்கத்தில் வரும். இதில் நம்ம திதி நிறைய பேருக்கு தெரியும். அதாவது இந்த பிரதமையிலேருந்து ஆரம்பித்து அமாவாசை, அதுக்கப்புறம் அமாவாசையிலேருந்து பௌர்ணமி, ஒரு மாதத்தில் இப்படி பிரிக்கப்படும். இதில் கர்ணம் அப்படின்ற ஒரு சொல் இருக்கிறது. அது என்ன சொல்ல வருகிறது, அதை பற்றி பேசுவதற்கு ஜோதிட ரத்னா மீனா அம்மா அவர்கள் நம்மளோடு இணைந்திருக்கிறார். அம்மா வணக்கங்க.
வணக்கம் விஜயராகவன்.
அம்மா, இப்போது திதி எல்லாருக்குமே தெரியும். இப்போ சதுர்த்தி வரும், அந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமி அதை நெருங்கி வரும்பொழுது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திதியை பற்றி நம்ம உச்சரிக்க வேண்டிய வாய்ப்பு வருது.
ம். ஆமா.
கர்ணம் அப்படின்னு இந்த பஞ்சாங்கத்தில் ஒரு அங்கமாக இருக்கிற அந்த கர்ணம் என்ன சொல்ல வருதுமா, அது என்ன?
ரொம்ப அழகா கேட்டீங்க. நம்ம வந்து ஒரு குழந்தை பிறப்பை வந்து நம்ம வந்து நட்சத்திரத்தை வச்சு பேசுவோம். ஒருவரோட இறப்பை திதி திதி கொடுக்கறது அப்படி பேசுவோம்.
ம்
திதிகள் நீங்கள் சொன்ன மாதிரி அஷ்டமி நவமியில் அந்த திதியில் நல்ல காரியம் செய்யக்கூடாது, ஏகாதசி துவாதசி எல்லாம் இருக்குது. ஆனால் இந்த கரணம்ங்கிறது வந்து அதிசூட்சமான ஒரு அங்கம். பஞ்சாங்கத்தில் அஞ்சு அங்கத்தில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து நம்ம கர்ணமும் யோகமும். நீங்கள் வடநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க நட்சத்திர பேரை விட திதி கர்ணம் சொல்லி அர்ச்சனை பண்ணுவாங்களாம். வடநாட்டில் வட அங் அந்த சைடெலாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த கர்ணம்ங்கிறது எத்தனை இருக்குதுன்னா, இப்போ திதிங்கிறது என்னன்னா நிலவுக்கும் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை திதிம்பாங்க.
ம்
ஆனால் கர்ணம்ங்கிறது என்னன்னா அந்த திதியில பாதி, திதியில பாதி சொல்கிறத வந்து நம்ம கர்ணம்னு எடுத்துக்கலாம். மொத்தம் கர்ணம் வந்து பதினோரு கர்ணங்கள் இருக்குது. இது ரொம்ப முக்கியம். இந்த கர்ணத்தை கரெக்டாக பிடிச்சோன்னா கடன் சுமை தீரும், முக்கியமாக கடன் தீரும், நல்ல பண வரவு அதிகரிக்கும், பிரச்சனைகள் நீங்கும்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த கர்ணநாதனை கரெக்டாக பிடிக்காம விட்டுட்டோம்னா இந்த கர்ணம் தப்புனா மரணம்னு ஒரு ஒரு சொல்ல சொல்ல அந்த பழமொழி எதுக்காக வந்துச்சுன்னா நம்ம குட்டிகர்ணம் அடிக்கிறத பற்றி இல்லை, அது இந்த கரணத்தை சரியாக பிடித்து கர்ணநாதனை சரியாக இயக்குனா நம்ம மரணத்திலேருந்து கூட தப்பிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அது அந்த பழமொழியே ஏற்பட்டதுன்னு சொல்லுவாங்க.
மரணம்னு ஒரு வாடை, ஒரு சொல்வாடை, சொலவாடை. ஓ, இந்த கர்ணம் அப்படின்றத கர்ணநாதனை அதுக்கான ஒரு வழிபாடை நீங்கள் அநேகமாக எங்களுக்கு சொல்ல போறீங்கன்னு நினைக்கிறேன். இதை நம்ம பின்பற்றினால் கடன் சுமையிலிருந்து நீங்களாம். இப்போ நானும் எல்லாருக்குமே அதுதான் பெரிய பிரச்சனை. அப்போ அந்த பதினோரு கர்ணத்துக்கும் ஒவ்வொன்றும் அவங்க எப்படி ஃபாலோ பண்ணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அப்படிதாம்மா?
அப்படிதான் அப்படிதான்.
சரிங்கம்மா. இப்போ வந்து பவகர்ணம் அப்படின்னா அவங்க என்ன இயல்பு, அவங்க என்ன மாதிரி இறை வழிபாடோ அல்லது அவங்க வாழ்க்கை முறை எப்படி வச்சுக்கணும்?
பவம் கர்ணம்னா இது சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ்.
ஆ.
இதில் வந்து பதினோரு கர்ணங்கள் இருக்குது. அதோட பெயர் பவம், பாலவம், கிம்ஸ்துக்குணம் இப்படியெல்லாம் வரும். இதெல்லாம் அப்படியே சான்ஸ்கிரிட் வேர்டு, சமஸ்கிருத வார்த்தை.
ம்.
பவம்னா சிங்கம், அவ்வளோதான்.
ம்.
அந்த பவம்க்கு உரிய விலங்கு என்னன்னு கேட்டிங்கன்னா சிங்கம். சிங்கம் இது வந்து யாரோட தொடர்பு படுதுன்னா, இந்த பவம் கர்ணத்தை ஆளுகை செய்வது வந்து செவ்வாய் பகவான். செவ்வாயோட ஆதிக்கத்தின் கீழே தான் வருது. இதில் என்னன்னா சிங்கம் தான் அதோடனா அவங்களோட குணநலன்களும் கிட்டத்தட்ட இந்த விலங்குகளை ஒத்து தான் இருக்கும். சிங்கம் எப்படி இருக்கும்? ஒரு ஆளுமை பண்பு இருக்கும், எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு இருக்கணும், ராஜாவாக இருக்கணும்னு நினைக்கும். நிறைய அந்த பவகர்ணத்தில் உள்ள மக்களுக்கு எப்படி இருக்கும்னா முதன்மை பண்போடு இருக்கணும்னு நினைப்பாங்க. சில பேருக்கு முடி காதுலெல்லாம் முடி இருக்கும்னு சில பேருக்கு சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் பவகர்ணத்துக்கு.
ம். ம்.
அதே பவகர்ணத்தில் வந்து பெண்கள் இருந்தாங்கன்னா யாருமே செய்யாத சாதனைகளை செய்ய ஆசைப்படுவாங்களாம்.
ம்.
நம்ம சுனிதா வில்லியம்ஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன், அப்படி போயிட்டு இன்னைக்கு வந்திருக்காங்கல்ல, துணிச்சலோடு இருப்பாங்க.
ஓகே, ஓகே. ம். ஒரு துணிச்சலோட இருக்கணும். ஆ. ம்.
இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் வந்து லக்ஷ்மி நரசிம்மர் தான்.
ம்.
அதுதான் இவங்களுக்கு உரிய தெய்வம்.
ம்.
இதை வணங்குனாங்கன்னு வைங்க, செல்வம் சேரும். இதை வந்து இது ஒரு சூட்சமமான ஓரை மாதிரி, இது ஒரு சூட்சமமான அங்கம், பஞ்சாங்கத்தில் உள்ள ஒரு அங்கம் இது.
ம். ம். ஒரு
இதை பிடித்து இந்த சில விஷயங்க பண்ணணும் இவங்க. இப்போ சிங்கம்னா இவங்க கருணநாதனை இயக்கணும்னா என்ன பண்ணணும்னா, அந்த சிங்கம் படத்தை வாங்கி வச்சுக்கணும். நேஷ்னல் ஜியாகிரபிக் சேனல்லலாம் சிங்கம் அந்த படங்கள்லாம் வரும்ல, அதெல்லாம் பார்க்கணும். சிங்கத்துக்கு வந்து ஜூவில் போய் அந்த உணவு கொடுக்கலாம். அந்த சிங்கத்தை பராமரிக்கிறவருக்கு ஏதாவது நம்ம ஹெல்ப் பண்ணலாம்.
சரி. ம்.
இந்த சிங்கம் தொடர்பான எல்லாத்தையும் செய்யணும். இது செவ்வாயோட அதிபதிங்கிறதுனால இரத்த தானம் பண்ணலாம்.
ம்.
மிக சிறப்பாக இயக்குன மாதிரி இருக்கும். இதெல்லாம் பண்ணாங்கன்னா எதனால் வருதுன்னே தெரியாது, ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் தீரும், கடன் வந்து தீரும், கடன் வராது, வந்த கடனை எளிதாக அடைக்க முடியும்.
அவங்க பிரச்சனை தீரும், கடன் தீரும் அப்படின்றீங்க. அடைக்க முடியும்.
இதுதான் இதோட சிறப்பு.
அது மாதிரி பாலவ கர்ணம்னு இருக்கு. அவங்க வந்து பின்பற்ற வேண்டிய முறைகள் என்ன?
பாலவ கர்ணம் இருக்கு. அந்த பாலவ கர்ணத்தை ஆளுமை செய்கிறது வந்து ராகு பகவான். அதுக்குரிய விலங்கு தான் இங்கே முக்கியம். அந்த விலங்கோட குணங்களை வச்சு தான் விலங்குன்னு.
இவங்களுக்கு என்ன விலங்கு?
விலங்கு வந்து சிறுத்தை புலி அல்லது புலின்னு சொல்லுவாங்க.
புலி. ம்.
இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் புலின்னு சொன்னாலே ஐயப்பன் வழிபாடு செய்யணும்.
ம். ஆ.
ஐயப்பன் வழிபாடு மட்டும் இல்லை, இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்களுக்கு உதவி செய்கிறது, போக முடியாதவங்க பெண்களாக இருக்காங்க, ஐம்பது வயசுக்கு முதல் போக முடியாது, அது மாதிரி இருக்கவங்களாம் நல்லா உதவி செய்யணும்.
ம். ம்.
அந்த போகிறவங்களுக்கு அவங்க போகிற வழிக்கு உரியது, அவங்களுக்கு காலையில் எழுந்து எல்லாம் செஞ்சு கொடுக்குறது, அந்த மாதிரி பணிவிடைகள் செஞ்சாங்கன்னா அது மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு.
ம்.
இவங்களோட குணம் எப்படி இருக்கும்னா புலி மாதிரி தான் இருக்கும், பதுங்கி பாயிற குணம்.
ம். ம்.
இப்போ அது வந்து கெடுதலாக மட்டும் இல்லை, ஒரு நல்லது செஞ்சால் கூட அதை மனசில் வச்சுக்குவாங்க, அதற்குரிய நேரம் வரும்போது அதை திரும்ப செய்வாங்க.
நல்ல விஷயம்.
அது மாதிரி அவங்களுக்கு ஒரு தீங்கு செஞ்சாலும் அதை அவ்வளோ சீக்கிரம் மறந்துட மாட்டாங்க.
மரம்.
அவங்க எப்போ நேரம் கிடைக்குமோ அப்போ வீரம் மிக்கவங்களாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க, தலைமை பண்புரியதாக இருப்பாங்க. இதுதான் இவங்களுக்குரிய குணங்கள்னு சொல்லலாம்.
இப்போ கௌளுவ கர்ணம் மூணாவதான இருக்கக்கூடிய கர்ணம், அதுக்கான சிறப்பு வழிபாடு மற்றும் அதனுடைய விலங்கு என்ன?
கௌலவ கர்ணம்னா கௌலவம்னா பன்றின்னு அர்த்தம்.
ம்.
ஆ கௌலவ கர்ணத்துக்குரிய விலங்கு பன்றி. இதை வந்து ஆளுமை செய்ய <laughs> அதுதான் எல்லாரும் சொல்லுவாங்க.
அதை போய் பராமரிக்கணும்னு சொல்லிடாதீங்கம்மா.
அப்புறம் சிங்கத்துக்கு உணவு கொடுன்னு சொல்கிறோம், நம்ம சிங்கம் புலிக்கு போய் எப்படி உணவு கொடுக்கறது?
கொடுப்போம், அதாவது பரவாயில்ல. பன்றி இன்னைக்கு எல்லாம் நம்ம ஒரு பாதுகாக்கப்பட்ட இதாக இருக்குது. அதை நாம் அதை எப்படி வழிபாடு செய்யறது, என்ன மாதிரி?
ஆமாம் ஆமாம். வராகி, பூவராக பெருமாள், வராகி அம்மனை வழிபாடு செஞ்சீங்கன்னா அதுக்கு ஈக்குவல்.
வராகி, ஓகே, வராகி அம்மன். ஆ ஆ
இல்லை பன்றி பண்ணைகள் இருக்குதுல்ல, அதுக்கு போய் அங்கே பராமரிக்கிறவங்களுக்கு ஏதாவது பண்ணலாம் பண்ணலாம்.
ம் ம் அவங்களுக்கு செஞ்சால் போதும்.
அந்த உணவை சாப்பிடக்கூடாது. நிறைய பேர் சாப்பிடுவாங்க தானே பன்றிக்கறி, பயிர்கள்லாம் நல்லதும்பாங்க.
ம் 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 ம்
அந்த பன்றிக்கறிகளை இந்த கர்ணம் உள்ளவங்க உணவை சாப்பிடவே கூடாது.
கௌளுவ கர்ணம் உள்ளவங்க சாப்பிடக்கூடாது.
அந்த உயிர்காரத்துவத்தை இயக்கணும். அந்த உயிர்காரத்துவத்துக்கு கெடுதல் செய்யக்கூடாது. இப்போ நமக்கு ஒரு உதவி செய்கிறாரு, அவருக்கே துன்பம் செய்யக்கூடாதுல்ல. அது மாதிரி கர்ணநாதன் தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்குறவர்.
ம் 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 ஆ ஆ
அப்போ நம்ம அந்த பன்றிக்கறியை, இதுக்கு மிக சிறந்த வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா வாராகி அம்மன், பூவராகவ பெருமாள், இவங்க ரெண்டு பேரையும் வணங்குறது மிக சிறப்பாக இருக்கும்.
ம் ஓ.
இவங்க குணம் எப்படி இருக்கும்னா
பொதுவாகவே வாராகி அம்மன் வந்து செல்வம் நிறைய கொடுக்குன்னு சொல்லுவாங்க.
செல்வம், வெற்றி, எல்லாத்துக்குமே காரிய சித்தி, இதெல்லாம் நடக்கணும்.
ம் ம் ம்
வெற்றி. உங்களுக்கு ராஜராஜ சோழன் வாராகியை தான் வணங்கிட்டு போவாருன்னு சொல்லி அங்கே கோயிலில், பெரிய கோயிலில் வாராகி அம்மன் இருக்கும்.
வணங்கி ம் சிலம்பம்.
அவர் ப போருக்கு போகும்போது வாராகியை வணங்கிட்டு தான் போவார்னு சொல்லுவாங்க ராஜராஜ சோழன்.
ம்
அவங்க வந்து படை தலைவு தளபதி வாராகி அம்மன்கிறவங்க.
ம் கேரளாவில் நிறைய பண்ணுவாங்கம்மா வாராகி அம்மன் வழிபாடை வந்து பின்பற்றுவாங்க.
அவங்கள வணங்கணும். இவங்க கேரளாவில், ம் ஆமாம், கேரளா தான் ஃபேமஸ் அங்கே வாராகி அம்மனுக்கு. அதை செஞ்சால் மிக சிறப்பாக இருக்கும். இவங்களோட குணம் எப்படி இருக்கும்னு சொன்னால், பன்றி எப்படி ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இருக்கு பாருங்க, இந்த மண் வாசனையை நுகர்ந்து பிஹெச் வேல்யூலாம் கண்டுபிடிக்கிறதெல்லாம் இருக்கும்.
ம் ம் ம்
அசிடிட்டி கூட இருக்கா, அல்கலினிட்டி கூட இருக்கான்லாம் பார்க்குறாங்கல்ல, அந்த மாதிரி வேலைகள் நல்லா செய்வாங்க. எதையும் நுட்பமான அறிவு இருக்கும் இவங்களுக்கு, டக்குன்னு புரிஞ்சுக்கிற அறிவு, ஒரு ஆளோட பேச்சை வச்சு இவங்க இப்படிப்பட்டவங்கன்னு பிரித்தறியும் அறிவு ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த கர்ணத்தை கொண்டவங்களுக்கு.
ம் ம்
அதனால கர்ணத்தை பார்த்துக்கணும் நம்ம. இவங்களை ஏற்கிறதுக்கு வாராகி அம்மனோட வழிபாடு மிக சிறந்த வழிபாடாக இருக்கும்.
வழிபாடு. அடுத்து நாலாவதாங்கம்மா தைத்துளை கர்ணம். அதுக்கான விலங்கு மற்றும் வழிபாடு என்ன?
தைத்துளை கழுதுன்னா கழுதை, அதுக்குரிய விலங்கு என்னன்னா கழுதை.
ம் ம்
நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த கழுதை படத்தை பார்த்துக்கணும்.
ம்
அடிக்கடி அந்த கழுதை படத்தை என்னை பார் யோகம் வரும்லாம் படம் பார்த்துருப்பீங்க.
யோகம்.
கழுதை நான் கூட இது படிக்காததுக்கு முதல் இதுனா கழுதையை வச்சுட்டு யோகம் வரும், செந்தில் கவுண்டமணி ஜோக்கிலெல்லாம் வரும், நரி வரும்,
ஆ ஓ, இந்த கர்ணமுடையவங்க தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, அப்படியே போயிடும்.
அப்படிதான் அந்த மாதிரி தான் வந்திருக்கலாம். இது கூட கழுதை தான் இதற்குரிய இது.
ம் ம் ம்
இதை ஆட்சி செய்கிறவர் வந்து சுக்கிர பகவான். சேஷ்டாதேவியை வணங்கணும். காஞ்சிபுரத்துக்குள்ள தனி கோயில் இருக்குது சேஷ்டாதேவிக்கு, அதை வணங்கினா போதும். இப்போ இந்த தைத்துளை கர்ணத்தில் உள்ளவங்களோட குணநலங்கள் எப்படி இருக்கும்னா, ரொம்ப பொறுமைசாலியாக இருப்பாங்க. கழுதை வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. கழுதை எப்படி வேலை செய்தோ வேலை செய்வாங்க. குடும்ப சுமையை அப்படியே ஒரே ஒரு ஆள் தைத்துளையில் இப்போ கர்ணத்தில் பிறந்தவங்க வீட்டில் இருந்தால் அவ்வளோ பேருக்கும் உதவி செய்வாங்க.
தங்கச்சியை படிக்க வைப்பாங்க, தம்பியை படிக்க வைப்பாங்க, தங்கச்சி கல்யாணம் பண்ணுவாங்க, அம்மா அப்பாவை மெடிக்கல் செலவு எடுத்துக்குவாங்க. எல்லா பொறுப்பையும் சேர்த்து போட்டு தானே செய்கிற அந்த பண்பு வந்து இந்த தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயம் இருக்கும்.
இப்போ ஐந்தாவதா கரசை கர்ணம். கரசை கர்ணம் எளிய வழிபாடு, அதுக்கான விலங்குங்க.
கரசை கரணத்திற்குரிய விலங்கு வந்து யானை.
ம்
இந்த கரசை கரணத்தை ஆட்சி செய்கிறது வந்து சந்திர பகவான் ஆட்சி செய்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ யானைங்கும் போது நம்மளுக்கு என்னன்னா விநாயகர் வழிபாடு தான்.
ம் ம்
இவங்க வந்து விநாயகரை எங்கே போனாலும் ஒரு சின்ன விநாயகர் சிலை கையில் வச்சுக்கணும். யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். இவங்க கோயிலுக்கு போகும்போது யானைக்கு வந்து இந்த கரும்பு வெள்ளம்லாம் வாங்கி கொடுக்கறது, யானை பாகனுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி யானை படங்களை மாட்டுறது, அந்த ஹால்லெல்லாம் நம்ம நேரடியாக பார்க்குற மாதிரி யானை படங்களை மாட்டுறது வந்து மிக சிறந்த பலனை கொடுக்கும்.
ம் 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 ம்
இவங்க இதை இயக்குனாங்கன்னா வெற்றி கிடைக்கும்.
பலன்
இப்போ யானைனாலே என்ன ஒரு பெருமிதம், சின்ன யானை நடையை தந்ததுன்னெலாம் பாடுறாங்களே, ஒரு அழகு, ஒரு கம்பீரம்.
வெற்றி. ம் ம்
இந்த க இந்த கரசை கரணத்தில் பிறந்தவங்க ரொம்ப கம்பீரமாக இருப்பாங்க. அவங்க நடையிலலாம் ஒரு தனித்துவம் இருக்கும், ஒரு பெருமைக்குரியவங்களா நம்ம வணங்குற அளவுக்கு இருப்பாங்க. அவங்களோட தோற்றம், குணங்களும் மிக நல்ல குணங்கள் இருக்கும்.
ம்
கூட்டமாக இருக்க பார்ப்பாங்க, உற்றார் உறவினரோட சேர்ந்து இருக்கணும். குழந்தை மேலே மிக அதிக பாசம் கொண்டவர்களில் கரசை கரணத்தவங்க இருப்பாங்க.
ம். அடுத்ததாக வனிசை கர்ணம், அதற்கான ஒரு விலங்கு மற்றும் வழிபாடுங்க.
வனிசை கரணத்துக்குரிய விலங்கு காளை மாடு சொல்லுவாங்க.
ம்
இந்த வனிசை கரணத்தை ஆட்சி செய்கிறவர் சூரிய பகவான்.
ம்
இப்போ சூரியன்னாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப பவர், ஆத்மகாரகன்னு பேர் உண்டு.
ம் ம் ம்
அந்த ஆத்மகாரகன்கிறதுனால இவங்க எப்போவுமே தலைமை பண்புல இருக்க ஆசைப்படுவாங்க.
ம் ம்
ஆளுமை பண்பு அதிகம் உள்ளவங்களா இருப்பாங்க. அரசியல், அரசாங்கம் இதோட அதிக தொடர்பு இவங்களுக்கு இருக்கும்.
ம்
இவங்களுக்கு வந்து வழிபட வேண்டிய தெய்வம் திருமலப்பாடி நந்தீஸ்வரர்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த இடத்துல என்னன்னா நந்தீஸ்வரர் வந்து சிவபெருமானுக்கு திருமணம் பண்ணி வச்ச இடம் அது.
ம் ம்
பொதுவாகவே இந்த கரணம் இல்லாட்டி கூட திருமணம் நடக்கலை, ரொம்ப காலதாமதமாகுதுன்னா திருமணம் சேரி மாதிரி திருமலப்பாடிக்கு போய் அந்த நந்தீஸ்வரர் கல்யாணம், அங்கே எல்லா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கும் சிவனுக்கு திருமணம் நடந்துக்கிட்டே இருக்குமா.
ம்
அந்த இடத்துல போய் வணங்கணும். இவங்க மிகப்பெரிய சிறப்பாக கிடைக்கும். அது மாதிரி பிரதோஷம், பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு தெரியும், ரிஷப வாகனத்தில் தான் வருவார்.
ம்
பிரதோஷ சிவன்கிறது ரிஷப வாகனத்தில் தான் இருப்பார்.
ம்
நந்தீஸ்வர வழிபாடு அருகம்புல் மாலை சாத்தி அவர் காதில் சொல்லணும், நமக்கு வேண்டியதை, என் கடனை தீர்த்துரு, என்னோட காரியத்தை முடிச்சு வையின்னு அவர் வழி கொடுத்தாதான் நம்ம சிவபெருமானையே தரிசனம் பண்ண முடியும்.
ம் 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 பார்க்கணும்.
அதனால நம்ம நந்தீஸ்வரரை வணங்கணும். காளை மாடுங்கிறதுனால இவங்க குணநலன்கள் எப்படி இருக்கும்னா ரொம்ப பொறுமைசாலியாக இருப்பாங்க, நல்ல உழைப்பாளியாக இருப்பாங்க. சொல்லுவாங்க மாடு மாதிரி உழைக்கிறாங்களே அப்படி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நல்ல உழைப்பாளியாக இருப்பாங்க. சொன்னதுக்கு நன்றி உள்ளவங்களா இருப்பாங்க. ஆனால் சொன்னதை கேட்கலன்னு சொன்னால் அன்பு காட்டுறவங்களுக்கு அப்படி கட்டுப்படுவாங்க.
தன்னை கொஞ்சம் எகுறுனா இவங்க வந்து உங்களுக்கு தெரியும், திடீர்னு முட்டை வரும் காளை மாடு, அந்த மாதிரி குணம் இவங்களுக்கு இருக்கும்.
உனக்கு
இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் நான் சொன்னேன். அது மாதிரி ஜல்லிக்கட்டெல்லாம் இவங்க பார்க்கலாம். காளை மாட்டு படம் வச்சுக்கலாம். பிரதோஷ சிவனை வணங்கணும். பால் அபிஷேகம் பண்ணி பிரதோஷத்தில் சிவ வழிபாடு செய்யணும்.
அடுத்து வந்து பத்தரை கர்ணம். பத்தரை கர்ணத்திற்கு உரிய வழிபாடு மற்றும் அந்த விலங்கு என்ன?
அடுத்த கரணம் பத்தரை கரணம்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த பத்தரை கரணத்தை ஆட்சி செய்கிறது, ஆளுமை செய்கிறது கேது பகவான்.
ம்.
இதுக்குரிய விலங்கு கோழி, கோழி அல்லது சேவல்னு சொல்லுவாங்க.
ம். சேவல்.
வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான்.
ம்.
பொதுவாக முருகர் திரு திருச்செந்தூர் முருகப்பெருமான் தான் அந்த இடத்துல சூரனை சம்ஹாரம் செய்யும் பொழுது அது வந்து வேங்கை மரமாக நின்றுடுவார்.
ம். சம்ஹாரம். சூரசம்ஹாரம். ம்.
அப்போ அம்பை விடும்போது ரெண்டாக உடையும், ஒன்று சேவர் கொடியாகவும் மயில் கொடியாகவும்.
ஆ.
அதனால சேவலுங்கும் போது நம்ம திருப்பரங்குன்றம் முருகனை வழிபாடு செய்யணும்.
ம். அவருக்கே சேவற்கொடியோன்னு ஒரு பேரு.
சேவர் கொடியோன்னு ஒரு பேரே இருக்குது.
ம்.
அதனால முருக வழிபாடு தான் இவங்களுக்கு சிறந்தது. இவங்க குணநலம் எப்படி இருக்கும்னா, கோழி நல்லா பார்ப்பீங்க, குப்பையை கிளறிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி இவங்க நல்லதை எங்கே இருந்தாலும் தேடி பிடிச்சி எடுத்துக்குவாங்க.
ம்.
அந்த நல்லதை பொறுக்குவாங்க. அந்த அன்னப்பறவை எப்படி தண்ணியும் பாலையும் வச்சா எடுக்குதோ, பாலை மட்டும் தனியாக பிரிக்கிற மாதிரி இவங்களுக்கு வேண்டிய நன்மைகளோ, இவங்களுக்கு தேவையான பொருள், தேவையான உதவி எங்கே இருந்தாலும் எப்படியாவது எந்த நிலைக்கு போகாவது அதை பெற்றுடுவாங்க.
ம். ம்.
இதுக்கு வந்து இவங்க இந்த கரண நாதனை இயக்கணும். இந்த பத்தரை கரணத்தில் உள்ளவங்க வந்து கோழி சிக்கன் சாப்பிடக்கூடாது, சிக்கனும் எக்கும் சாப்பிடக்கூடாது. இது எந்த அளவுக்கு ஒத்துக்குவாங்கன்னு தெரியல. இப்போ உலகமே சிக்கன் அப்படிங்கும் போது
ஆனா அவங்க கடன் தீரும் அப்படின்னு நினைக்கிற அந்த காலகட்டத்துக்காக இதை கை கொள்ளலாம். அப்படி வந்து குறிப்பிட்ட பண்ணணும்.
ஆமாம், ஜென்ரலாக வாழ்நாள் முழுவதும் தான் சாப்பிடக்கூடாது.
ம்.
ஏன்னா கரணக்கு அவங்க பிறந்துட்டாங்க அந்த கரணத்துலன்னா அவங்க வாழ்நாள் முழுவதும் அவங்களுக்கு அது உதவி செய்கிறதா தான் இருக்கும்.
ம். ம்.
அதனால் முடிந்தவரை மட்டன் சாப்பிட்லாம், மற்ற நான்வெஜ் எடுத்துக்கலாம். சிக்கனை மட்டும் தவிர்ப்பது மிக சிறப்பாக இருக்கும், அமையும், அதை செய்யலாம் அவங்க.
ம். ம். அடுத்து வந்து சகுனி கர்ணம், அவங்களுக்கான வழிபாடு மற்றும் விலங்கு.
ம். அடுத்தது சகுனி கர்ணம்.
ம்.
அந்த சகுனி கருணம்ங்கிறதுக்கு வந்து விலங்கு வந்து காகம்.
ம்.
காகம். இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா திருநள்ளாறு.
ம். ம்.
திருநள்ளாறு சனி பகவான்.
ம்.
நீங்கள் தெரியும், திருநள்ளாறுல சனி பகவான் காக்கை வாகனத்தில் தான் அமர்ந்திருப்பார்.
இருக்கு. ம்.
இப்போ ரெண்டு, முதல்ல ஒரு சனி பகவான் வருவார், இங்கே ஒரு சனி பகவான்னா இந்த சனி பகவான் கொஞ்சம் கோவக்காரர், அது சுப சனி, இது கொஞ்சம் அசுப சனின்னு வச்சுக்கணும்.
ம். ம். ஓகே.
இவர் வந்து கோபம் வந்துச்சுன்னா தண்டனையை கொடுக்குற சனி, தவறு செய்தவர்களுக்கு, நியாயமாக நடக்காதவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து தண்டனை கொடுக்க போகிறவர் இவர். தப்புன்னா தண்டனை, அந்த ஆங்கிளில் இருக்கிறவர் தான் இந்த சனி.
ம்.
இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனீஸ்வரன். சனிங்கிறதுனால இவங்க என்ன பண்ணலாம்னா வயதானவர்களுக்கு உணவு கொடுக்கறது, சனீஸ்வரனுக்கு என்ன பிரீத்தி சொன்னமோ அதெல்லாம் இவங்க இயல்பாக செஞ்சிட்ருக்கலாம்.
ம். அடுத்து வந்து சத்துஸ் சத்துஸ்பாத கர்ணம்னு சொல்லுவாங்க.
சாரி,
சொல்லும்போதே தெரியுது நாலு கால் இருக்கிற ஏதோ ஒரு விலங்கு சொல்ல போறீங்கன்னு.
எக்ஸாக்ட்லி. சதுஷ்பாதம் கரணம்னா அது நாய் தான் அதோட விலங்கு.
ம். ம். ஓகே. ம்.
அதை ஆளுகை செய்கிறது குரு பகவான். குரு பகவான் நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் உங்களுக்கே நல்லா தெரியும், பைரவர். பைரவரை வழிபாடு செய்யணும். கருப்பண்ணசாமி சில பேருக்கு குலதெய்வமாக இருக்கும்.
ம். ம்.
எங்களோட குலதெய்வம் கூட கருப்பண்ணசாமி தான்.
ம். ம்.
கருப்பண்ணசாமியை வணங்கலாம். ஏன்னா அவர் வேட்டைக்கு போகும்போது கருப்பண்ணசாமியை கையில் வந்து நாயை பிடிச்சிக்கிட்டு தான் வேட்டைக்கு போவார்.
ம். ம்.
எதிரில் யாரும் வரக்கூடாதும்பாங்க, நாயை பிடிச்ச கரு.
ம்.
இவங்களோட குணம் எப்படின்னா, இந்த கரணத்தில் பிறந்தவங்க நன்றி உணர்வுக்கு வேற யாருமே எடுத்து நம்பி விட்டுட்டு போகலாம்.
ம். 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 ம்.
வீட்டை கூட அப்படியே கொடுத்துட்டு போகலாம். என்ன செஞ்சாலும் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா இருப்பாங்க. பாதுகாப்பு, ஒருத்தவங்களை பாதுகாக்கணும்னா உயிரை கொடுத்தாவது பாதுகாக்கிற அந்த குணம் இவங்களுக்கு இருக்கும்.
ம்.
அவ்வளவு தங்கமானவங்களா இருப்பாங்க. நன்றி ஒரு நாய் எப்படி இருக்கோ அதே மாதிரி நன்றி உணர்வு, காவல் தெய்வமாக இருப்பாங்க வீட்டுக்கு.
ம். ம்.
இதெல்லாம் இவங்களோட சிறப்பு குணம்.
அடுத்து வந்து நாகர்வ கர்ணம், அவங்களுக்கான வழிபாடு.
நாகவ கர்ணம்னா அதுக்குரிய வழிபாடு அப்படின்னு சொன்னால் பாம்பு தான் அது.
ம்.
அதோட விலங்கு, அதோட இது என்னன்னா பாம்பு.
ம்.
இது வந்து ராகுவோட காரகத்துவம் பெற்றது.
ஓ.
ராகு தான் இதை ஆளுமை செய்கிறது.
ம்.
நம்ம என்ன செய்யணும், இது வணங்க வேண்டிய இடங்கள் என்னன்னு கேட்டால் நாகர்கோயிலில் உள்ள நாகராஜா கோயில், அதுதான் இதுக்கு பெஸ்ட்டு.
ம்.
அது இல்லாமல் திருப்பாம்புரம்னு இருக்குது.
ஆ.
அங்கே வந்து ராகு கேது ரெண்டு அஷ்ட பாம்புகள் வந்து வன்னி மரத்துக்கு கீழே இருந்து அருள் புரிகிற மாதிரி இருக்கும்.
ம். கீழே இருக்கு. ஆ.
அங்கே போகணும். புத்தடி மாரியம்மன்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி திருவேற்காடு அம்மன், இவங்களெல்லாம் வணங்கணும்.
ம். ஆமாம்.
இவங்க செய்ய வேண்டியது என்ன, இவங்களோட குணநலம் எப்படி இருக்குன்னா எங்கே வேணாலும் உள்ளே பூந்து வந்துடுவாங்க.
ம்.
இவங்க ரொம்ப காது நல்லா கேட்கும் இவங்களுக்குன்னு சொல்லுவாங்க.
ஷார்ப்பாக இருக்கும். ம்.
ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் இவங்களுக்கு. ஒருத்தவங்க வந்து தனக்கு துரோகம் செஞ்சாங்கன்னா, ஒரு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டா அதை வச்சு செய்வாங்க இவங்க.
ம். ம்.
எவ்வளோ காலமானாலும் மறக்கவே மாட்டாங்க.
ம்.
இவங்களுக்கு எப்போவுமே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் இவங்களுக்குள்ள.
இன்செக்யூர்.
அதனால் இந்த திருமணம் பண்ணும்போது நான் கூட இந்த கர்ணம் பார்த்து பண்ணணும்.
ம்.
அப்புறம் சந்தேக குணம் ரொம்ப அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு.
ம். ம்.
ஒரு திருமண பந்தம் இருக்கும்பொழுது அதெல்லாம் மாற்றிக்கணும் இவங்க.
ம்.
இவங்கெல்லாம் மாற்றிக்கணும்னா இந்த பாம்பு வழிபாடை செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு இயல்பாக மாறிடும்.
பாம்பு.
சந்தேகப்படுவாங்க ஹஸ்பண்ட்னா ஒய்ஃபை இல்லை பிள்ளைங்களை, யார் இருந்தாலும் இவங்க ஒரு சந்தேக கண்ணோட தான் இவங்க நோக்குவாங்க.
ம். ஓகே. ம்.
இந்த குணங்களை மாற்றிக்கணும். இந்த நாக வழிபாடு செஞ்சால் செல்வம் கொட்டுங்க இவங்களுக்கு.
ம். ம். ம்.
அதுதான் நாக கணத்து க இதோட ரொம்ப மிக சிறந்த சிறப்பு. அது ஒரு அந்த பாம்பு நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஒரு படம் எடுத்தாலே தீங்கு செய்கிறவங்க உளுந்தடிச்சு ஓடுவாங்க இல்லை, அதே மாதிரி தனக்கு தீங்கு செய்கிறாங்களோ இல்லையோ பிடிக்காதவங்களுக்கு அவங்க பார்வை அவங்க பார்வையை பார்த்தோன்னே எல்லாரும் விலக்கிடுவாங்க அவங்கள விட்டு.
ம்.
யாரும் அவர்களுக்கு துன்பம் செய்ய மாட்டாங்க. இது மாதிரி ஒரு சிறந்த பண்புள்ளவர்களாக இருப்பாங்க இவங்க.
அது அடுத்து வந்துமா கிம்ஸ்துக்கினம் கர்ணம்னு சொல்லி அதுக்கான விலங்கு மற்றும் அதுக்கான வழிபாடு.
ஆமாம். கிம்ஸ்துக்குணத்தோட விலங்கு வந்து மண்புழு, உயிரினம் வந்து மண்புழு.
ம். ம்.
புதன் தான் இந்த கரணத்தை ஆட்சி செய்கிறவர். இந்த மண்புழுங்கிறது என்னன்னா, எல் எல்லா இடத்தையும் நோண்டி உள்ளே போகிற மாதிரி உழவனின் நண்பன், அது பாசிட்டிவாக சொல்லலாம்.
உழவனின் நண்பனாக.
இவங்க என்னன்னா ஒரு சின்ன இஷ்யூவாக இருந்தால் கூட ரொம்ப நோண்டிகிட்டே இருக்காங்கிறாங்களே, நியூசன்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை இங்கிலீஷில்.
ம்.
ரொம்ப தொந்தரவு கூட இருக்காது, நொச்சு பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
ம். ம்.
என்ன போனீங்க, இப்போ போயிட்டு டயர்டாக வந்தோன்னா விட மாட்டாங்க, என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்க, அவங்க டயர்டாக்கிடுவாங்க.
இன்னும் அவங்க டயர்ட் ஆக்கிடுவாங்க.
அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இவங்கள்ட்ட இருக்கும். இந்த கிம்ஸ் துக்குணத்தோட ஒரு சிறப்பு என்னன்னா, இவங்க ஒரு மருந்தை கொடுத்தா அது அமிர்தமாக மாறி அவங்களோட உடல்நிலை சரியாயிடும்.
சரி.
இவங்களை இப்போ பொதுவாக அஸ்தம் இதை சொல்லுவாங்க, அஸ்வினி நட்சத்திரம். மேஷத்தில் உள்ள அஸ்வினி நட்சத்திரக்காரவங்கெல்லாம் டாக்டருக்கு படிக்கலாம்.
ம்.
ஏன்னா அவங்க கையால் ஒரு பொருளை எடுத்து கொடுத்தா அது ஆ ராசியான டா ஆ அந்த ராசியான டாக்டர்லாம் அஸ்வினி நட்சத்திரம்.
இந்த ராசியான டாக்டர் அப்படின்லாம் ஊர்ல ஒரு சொலவாடை இருக்கும். அது பின்னணி அஸ்வின்.
கரெக்டாக சொன்னீங்க, அஸ்வினி நட்சத்திரமா இருக்கும்.
ம்.
அது கூட இல்லைங்க, ஒரு பூசாரி இருப்பார், உடம்பு சரியில்லைன்னு போவோம், ஒரு விபூதி எடுத்து பூசுவார், சரியா போயிடும்ல. அவர் கூட அஸ்வினி நட்சத்திரமா இருப்பார்.
ம்.
மருந்துன்னே கொடுக்க வேணாம், ஒரு திருநீரை நம்பிக்கையோட பூசினா கூட சில சமயம் சரியா போகும். கோயிலில் போய் மந்திரிச்சிட்டு வரோம் எல்லாம் சொல்கிறோம், சரியாகவும் போகும். அதெல்லாம் வந்து அந்த அஸ்வினி நட்சத்திரத்து. அதே மாதிரி கிம்ஸ் துக்குணம் கர்ணத்தில் உள்ளவங்களும் ஒரு மருந்தை கொடுத்தா அது அமிதமாக மாறி அந்த நோய் நொடியெல்லாம் விலகிறதுக்கு விலகிடும்னு சொல்லுவாங்க. அதுதான் கிம்ஸ் துக்குணம் கர்ணத்தில் உள்ளவங்க வந்து தன்வந்திரி வணங்கணும்.
அவங்க
தன்வந்திரி சாமி பகவானை வணங்கினா ஆ தனி சந்நிதி இருக்குது ஸ்ரீரங்கத்தில், அதை வணங்கினாங்கன்னா இவங்களுக்கு.
தன்வந்திரி பகவான். ஸ்ரீரங்கத்துல தனி சன்னதி இருக்கு. ம். ம்.
அதே மாதிரி சகுனி கர்ணம் சொல்லும் பொழுது, இப்போ ஒரு வம்பு வழக்கு இருக்குது, அந்த வழக்கில் தோத்துக்கிட்டே இருக்கோம், வம்பு அவங்க நமக்கு ஃபேவராக நடக்கவே இல்லைன்னா சகுனி கர்ணத்தில் பிறந்த ஒருத்தவங்கள கூப்பிட்டுக்கணும்.
ம்.
ஒரு மூணு நாள் கோர்ட்டுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா நமக்கு அவங்க கூட இருந்தாங்கன்னா நமக்கு வழக்கில் வெற்றியும் ஃபேவரபுளான நமக்கு ஜட்ஜ்மெண்ட்டும் கிடைக்கும்.
வெற்றிகள். ம்.
அதனால் இந்த சகுனிக்கும் இந்த வம்பு வழக்குக்கும் நிறையா தொடர்பு உண்டு.
நிறைய
அவங்கள கையிலே வச்சுக்கணும். நம்ம ஒரு வழக்கு ஜெயிக்கணும்னா சகுனி கர்ணத்தில் யாராவது இருந்தாங்கன்னா, அவங்க நம்ம கூட இருந்தாங்கன்னா நம்ம நிச்சயமாக வெற்றி அடையும். இப்போ நம்ம வந்து பதினோரு கர்ணமும் பார்த்துருக்கோம்.
ம்.
நம்ம நேயர்களுக்கு நான் என்ன சொல்லலாம்னா, நம்ம நீங்கள் ஜாதகத்தில் நட்சத்திரம் ராசியெல்லாம் பார்ப்பீங்க, எல்லாம் கோயிலெல்லாம் நம்ம சொல்லுவோம் என்ன ராசி நட்சத்திரம்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம். சரி.
இனிமேல் என்ன பண்ணணும், எடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த கர்ணம் இருக்கும்.
ம்.
அந்த கர்ணம் என்ன கர்ணம்னு பார்த்துக்கோங்க. அது ரொம்ப பவர்ஃபுல்.
ம்.
கடன் தீரணும், பொருள் நிறையா வந்து சேரணும், பணம் சிறக்கணும், காரிய சித்தி நடக்கணும்னு சொன்னால் நம்ம நேயர்கள் வந்து ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அந்த ஜாதகத்தில் அவங்க கர்ணம் என்னான்னு இன்னுமே பார்க்கணும்.
ம்.
நட்சத்திரம் ராசி மட்டும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, கர்ணம் என்னான்னு போட்டிருக்கோம் ஜாதகத்தில்.
ம்.
அந்த கர்ணம் என்னங்கிறத அவங்க பார்த்துக்கணும். நம்ம இப்போ பதினோ பதினோரு கர்ணத்திற்கும் உரிய விலங்குகளை சொல்லிட்டோம். அந்த படங்களை கையில் வச்சுக்கிறது நான் சொன்ன நம்ம
ஆனா இந்த சேஷ்டா தேவிக்கு மட்டும் நீங்க ஒரு முறை குறிப்பிட்டிருந்தீங்க. அது அது பக்கத்துல வச்சுக்க கூடாது, கோயில்ல மட்டும்தான் வழிபடணும்.
ஆமாம், அதை மட்டும் வைத்துக்கொள்ள வே தேவையில்லை, வேண்டியில்லை. ஆமாம், சேஷ்டாதேவி தேவையில்லை. அதுக்குரிய வி அந்த விலங்கு இருக்குல்ல, அந்த விலங்கோட படத்தெல்லாம் நம்ம வச்சுக்கலாம்.
படத்தை வச்சு.
உயிர்காரகத்துவத்தை ஆக்டிவேட் பண்ணலாம்.
ஓகே.
சொன்ன முறையில் அதை ஆக்டிவேட் பண்ணணும். அந்த கர்ணத்தோட விலங்குகளை ஆக்டிவேட் பண்ணணும். இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா முதல்ல கடன் தொல்லை தீரும்.
செல்வம் சிறக்கும், காரிய சித்தி நடக்கும், கட்டாயம் நடக்குங்க. கர்ணநாதனை தான் பிடிச்சாதான் நம்ம காரியம் வெற்றி அடையும். அதனால எல்லா நேயர்கள் இனிமே கர்ணம் என்னான்னு பார்த்துக்கிட்டு அதுக்குரிய விலங்குகளோட படங்களை எதை எதை வைக்கணுமோ நம்ம சொன்ன முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறணும். வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்கம்மா. நேயர்களே, அதாவது ஜோதிட ரத்னா மீனா அம்மா அவர்கள் தொடர்ந்து வாழ்வியல் பரிகாரம் அப்படின்ற மாதிரி தொடர்புடைய விஷயங்களை வழங்குவதில் வல்லவராக நீங்கள் நம்ம சேனல்லே நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போவும் அவங்க தொடங்கியது ஒரு கடன் தொல்லை அது தீரணும், எல்லாருக்கும் நட்சத்திர வழிபாடு தெரியும், இந்த கர்ணம் வழிபட்டு அதன் வழியாக பயனடையணும் அப்படின்ற நம்பிக்கையில் நமக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் பின்பற்றி மேலும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்களோட சந்தேகங்களை கேட்கலாம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.